ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். தினம் நடக்கும் சம்பவம். முதல் முறையாக இருபத்தி ரெண்டரை நிமிஷம் பேச போகிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக எடிட்டிங் கற்றுக்கிட்டு இருக்கிறேன். கடவுள் நம்மளை ஆசீர்வதிப்பாராக. இம்மட்டுமாய் நம்மளை ஆசீர்வதித்த கடவுளுக்கு நன்றி சொல்கிறோம். நேற்று என்னுடைய பழைய நண்பர் ஒருவரை பார்த்தேன். ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு இருந்தோம். அவர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது மனசில் தோணுச்சு, நாளைக்கு இந்த காரியத்தை பேசலாம் அப்படின்ட்டு. பொதுவாகவே இந்த டிவி ஷோரூமில் வந்து ஆளுமை அப்படிங்கிற தலைப்பில் பல டிவி சேனல் பெரிய லெவலில் பெரிய பெரிய தொழிலதிபர்களை பேட்டி எடுத்து போடுறாங்க. அதை பார்த்த உடனே எனக்குள்ள ஒரு எண்ணம் உதயமாச்சு. பொதுவாக ஊரில் சொல்லுவாங்க, வேதத்தில் கூட சொல்லுதுலாம், சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான். நான் பல இடங்களில் பார்ப்பேன், ஒரு ரூபாய்க்கு சண்டை போட்டவங்க, ஒரு குவாட்ரு பங்கு வைக்கிறதுல சண்டை போட்டவங்க, ஐம்பது ரூபாய்க்கு சண்டை போட்டவங்க. ஆமாங்க, இந்த கதையை பற்றி ரொம்ப பேச வேண்டியிருக்கு. இப்படி சின்ன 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 காரியங்களுக்காக அடிதடி, சண்டை, கட்ட பஞ்சாயத்து பண்ணி போலீஸ் ஸ்டேஷன் அப்படின்னு போய் ஏன் சிலவங்க அடிதடியில் தங்களுடைய லைஃபையே கண்டம் பண்ணிக்கிறாங்க. சின்ன சின்ன காரியங்கள். அதை தான் சொல்லுவாங்க, மழை காலத்தில் எங்கே பார்த்தாலும் புல்லும் செடியுமா இருக்கும், வெயில் காலத்தில் பார்த்தா ஒன்றும் இருக்கா, எல்லாம் கருகி போகும். ஆனால் இந்த மழை காலத்தில் மழை பெஞ்சி அதில் முளைக்கிற மரங்கள் தான் இருபது வருஷம், முப்பது வருஷம், ஐம்பது வருஷம், இரநூறு வருஷம் வாழும். இது எல்லாமே மழையில் முளைத்து வளர்ந்த மரங்கள். அதுதான் சொல்லுவாங்க, நான் ஒரு வருஷத்துக்குள்ளே முளைச்சி சில மாதங்களுக்குள் வளர்ந்து போகிற கீரை செடியில் மரம், வெயில், மழை, காற்று, புயல் இதெல்லாம் பல ஆண்டுகள் தாங்கி கடந்து நூறாண்டுகள், ஐம்பது ஆண்டுகள், இருபத்தஞ்சி ஆண்டுகளாக பலன் தந்து கொண்டு இருக்கிற மரம் அப்படிம்பாங்க. கரெக்டுங்க. ஒவ்வொரு மனுஷனும் தன்னுடைய வாழ்க்கையில் பாடுகளை பட்டு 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 யாராவது ஒரு சில மனிதர்கள் தான் ஜெயிக்கிறாங்க. ஆமாம், நம்ம ஜெபி ஜெயிச்ச வெற்றி பெற்ற மனிதர்களை பேட்டி எடுக்கிறோம், தோல்வி அடைந்தவங்களை பேட்டி எடுக்கிறோமானா இல்லை. நானும் ஒரு புக்கு படித்தேங்க, சினிமா சம்மந்தப்பட்டது. அப்போ கொஞ்சம் ஆசைகள்லாம் இருந்துச்சு. அதுக்காக தான் ஒரு கதை சொல்லியிருப்பேன். ஒரு தந்தையின் மகளுக்கு, ஒரு தந்தை மகளுக்கு சொல்லும் ஆற்றல்னு இருபது பாட்டாக போட்டிருப்பேன். அது வந்து என் மனசுக்குள்ள இருந்த ஒரு கற்பனையில்.
அப்போ அந்த புக்கு படிக்கும்போது அந்த புக்கில் சொல்லியிருந்து, வெற்றி அடைஞ்ச படங்களை பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு டைரக்டர் ஆக முடியாது, தோல்வி அடைஞ்ச படங்களை பார்த்தீங்கன்னா தான் நீங்கள் டைரக்டர் ஆக முடியும். ஏன் அது தோல்வி அடைஞ்சிச்சு, அதில் யார் யார் என்னென்ன தப்பு பண்ணியிருப்பாங்க. ஒரு சினிமான்னு எடுத்துட்டோம்னா ஷூட்டிங்லேருந்து, எடிட்டிங்லேருந்து, டைரக்ஷன்லேருந்து, டைலாக்லேருந்து, பாட்டுலேருந்து, இசையிலேருந்து ஏகப்பட்ட பிரிவுகள் இருக்குது. அந்த பிரிவுகளில் யார் யார் என்னென்ன தப்பு பண்ணியிருக்காங்க, யார் யார் தங்களுடைய கடமையை கரெக்டாக பண்ணியிருக்காங்க, டைரக்டருடைய மூளை எந்த அளவுக்கு வேலை செய்திருக்குங்கிறத அதில் நீங்கள் கண்டுபிடிச்சிக்கிட முடியும். அதை கண்டுபிடிச்சாதான் நீங்கள் எடுக்கிற படத்துக்கு இந்த இந்த தப்புகளை நாம் பண்ணாமல் இந்தந்த இடத்துல இதை இதை வச்சா கரெக்டாக இருக்குங்கிறத நீங்கள் கண்டுபிடிச்சிக்கிட முடியும். நாங்கள் கரெக்டுங்க. அந்த புக்குக்கு பிறகு நான் வாழ்ந்த மனிதர்களுடைய வரலாறை உட்கார்ந்து பேச டைம் இருக்காது. ஏன்னா அவங்க பிஸியாக இருப்பாங்க. அவங்கக்கிட்ட போய் நம்ம லெவலுக்கு நின்று உட்காந்து பேசவும் முடியாது. அப்போது வாழ்ந்து மழையில் முளைச்சி வெயிலில் காய்ந்து போன மனிதர்களுடைய, மழையில் முளைத்து வெயிலில் காய்ந்து போன மனிதர்களுடைய வாழ்க்கை வரலாறை படித்து கொண்டால், கற்றுக்கொண்டால் நாம் அந்த தவறை செய்யாமல் விட்டு கொடுத்து நீதி, நேர்மை, நிதானம், பொறுமையோடு வாழலாம், பொறுமையோடு வாழலாம். அதை கற்றுக்கிறதுக்காக அந்த நண்பர்கிட்ட கற்றுட்டு இருக்கும்போது அவங்க அஞ்சு பிரதர்ஸ், அவங்களுக்கு எந்த குறையும் கிடையாது. கம்யூனிட்டி ரீதியாக குறை கிடையாது, ஃபைனான்ஸ் ரீதியாக குறைய குறை கிடையாது, டெக்னிக்கல் ரீதியாக குறை கிடையாது, எல்லாமே இலவசமாக கிடச்சிது. நல்லா முளைச்சி அப்படியே கீரை செடி மாதிரி ஜல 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 ஜலன்னு இருந்தாங்க. அப்புறம் அஞ்சு பேருக்கும் வீடு கட்டினாங்க, அஞ்சு பேருக்கும் மேனேஜ் பண்ணாங்க. ஒரு மூத்த மருமகனுக்கு ஒரே ஒரு டிவிஎஸ் ஃபிஃப்டி அந்த காலத்தில் மாமனார் வீட்டிலேருந்து கௌரவமாக வாங்கி கொடுத்தாங்க. அப்போ அவங்களுக்குள்ள பார்த்தீங்கன்னா அஞ்சு மாமியார் வீடுகளிலேருந்து அஞ்சு டிவிஎஸ் ஃபிஃப்டி வந்துச்சு. அப்புறம் அஞ்சு பேரில் ஒருத்தருக்கு தனியாக கம்பெனி வச்சு கொடுத்தாங்க. அப்புறம் அஞ்சு கம்பெனியாக போச்சு. இப்போ கேட்டால் ஒருத்தர் தண்ணிக்கு அடிமையாகி வீட்டில் சேர்க்காம அநாத பணமாகவே இறந்து போயிட்டாங்கிறத சந்தோஷமாக சொன்னார். யார்? சொந்த சகோதரன். எனக்கு நெஞ்சு வலிச்சுது. என்னடா பிறந்தோம், சகோதரர்களாக வளர்ந்தோம், அஞ்சு பிள்ளையை பெற்ற ஒரு தாய்க்கு எவ்வளோ சந்தோஷம் இருந்திருக்கும். நான் அஞ்சு ஆம்பளை பிள்ளையை பெற்றோன்னு எவ்வளோ சந்தோஷமாக கம்பீரமாக நடந்திருப்பாங்க. அந்த தாய்ங்க தப்பு பண்ணுறாங்கங்க. அதில் இந்த இறந்து போன பையன் அந்த அஞ்சு பேர்லேயும் அழகாக கலராக இருப்பான். இந்த அழகாக கலராக பிறந்த ஆண்களும் சரி பெண்களும் சரி, அவங்க கடினமான வேலையை தாய் தகப்பனும் வாங்க மாட்டாங்க. இந்த கடினமான தொழில்களுக்கும் போராட்டங்களுக்கும் அவங்களும் மனசை உடம்ப சா வளைச்சிக்கிடாதவங்க இளமையில் கஷ்டப்படாமல் கட கஷ்டப்படாமல் இருப்பவன் முதுமையில் கஷ்டப்படுவான். பிள்ளையாண்டானை கொம்பினால் வா அடி, வாரினால் அடி, அவன் கண்ணீர் காய்வதற்குள் அவனை ஆறுதல் படுத்து. சத்தியங்களை சொல்லிக்கொண்டே இருக்கிறது ஒரு தாயின் தந்தையோட கடமை. இன்றைக்கி இருக்க உலகத்தில் சிறு தொழில்களில் கொஞ்சம் நடுத்தரில் ஏழப்பட்ட குடும்பங்களில் தங்களுடைய பிள்ளைகளுக்கு சத்தியத்தை தகப்பனும் அறிஞ்சிருக்க நேரம் இருக்காது. அந்த தகப்பனும் தன்னுடைய பிள்ளைகளுக்கு சொல்ல நேரம் இருக்காது. அதனால் தகப்பன் பிஸியாக ஓடிக்கிட்டு இருப்பாங்க. இந்த ஏழையாக பிறந்த வீடுகளில் அஞ்சு ஆம்பளை பிள்ளைகளை பெற்றாலும் அந்த தாயை அஞ்சு அஞ்சு பிள்ளைகளையும் பெற்றுக்கிடுறதுக்கு நேரம் இருக்குமே தவிர அவங்க உடம்பையே அவங்க காப்பாற்றிக்க முடியாத சூழ்நிலையில் சுகரு ப்ரெஷருங்கிற உலகத்தில் அந்த தாய்க்கு சத்தியத்தை அறிஞ்சிருக்க நேரம் இருக்காது. அந்த தாய் தன்னுடைய பிள்ளைகளுக்கு சத்தியத்தை சொல்லவில்லை என்றால், அதான் விழுந்து போன கதைகளை படிங்கள்ங்கிறது, சத்தியத்தை சொல்லவில்லை என்றால் அந்த பிள்ளைகள் வருங்காலத்தில் தங்களை அழகுபடுத்திக்கிறதிலும் உடம்பை வளைக்காமலும் ஷோப்படுத்திக்கிறதிலும் போனால் பின்பு பாய் பொருளாதாரங்கிற சூழ்நிலை அவங்களுக்கு ஏற்ற அளவு வராத சூழ்நிலையில் அவங்க தண்ணிக்கோ மிக்க அடிமையான காரியங்களுக்கோ அடிபணிந்து போன மனிதர்களில் அவரில் அவரும் ஒருவர் என்பதை நான் கண்டேன். என்னை விட அழகானவர், அறிவில் சேர்ந்தவர், படிப்பில் உயர்ந்தவர். ஆனால் உடல் மட்டும் வேலை செய்யாமல் சொகுசாக அப்படி பியூட்டியாக எக்ஸசைஸ் பண்ணலாம், ஜிம்மு பண்ணலாம், சிக்ஸ் பேஸ் வச்சுக்கிடலாம். ஆனால் டெக்னிக் டெக்னிக்கல் ரீதியாகவும் பிஸ்னஸ் ரீதியாகவும் ஃபைனான்ஸ் ரீதியாகவும் இல்லைன்னா இந்த சிக்ஸ் பேஸு, இந்த ஃபேஷியலு, இந்த லிப்டிக்கு, இந்த எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா எல்லாம் குப்பையாக போயிடும். அதான் எங்கள் அப்பா சொன்னாங்க, மைனர் ஜாலி மணி பர்ஸு காலி. மணி பர்ஸு காலி ஆயிடுச்சுன்னா சொந்த சகோதரனும் காலி, வீட்டாரே சத்துருக்கள், எல்லாரும் உங்களை விட்டு போயிடுவாங்க அப்படிங்கிறது ஒரு எடுத்துக்காட்டு. அதை பார்த்ததுக்கு பிறகு இப்போ நான் போடுற வீடியோ இந்த நாள் சென்னை. ஆமாங்க, என்னுடைய பையனுக்கு ஒரு ஃபங்க்ஷனுக்காக நாங்கள் எங்கள் காரில் வீட்டை விட்டு கிளம்பி போயிட்டுருக்கும்போது லூக்காஸ் பிரிட்ஜுக்கிட்ட போகும்போது ஞாபகம் வந்துச்சு, ஏன் நம்ம இந்த நாள் சென்னை போட்டு ரொம்ப நாள் ஆச்சே, ரெண்டு மூணு நாள் ஆயிடுச்சே, எடுத்துக்கலாம்னு சொல்லி எங்கள் காரில் உட்காந்துட்டு செல்ஃபோனை ஆன் பண்ணி பிடிச்சேங்க. இங்கேருந்து அந்த ஃபங்க்ஷன் வீட்டு வரைக்கும் போனோம், மறுபடியும் அங்கேருந்து வந்தோம். அந்த வீடியோவை போட்டு பார்த்தா இருபத்தி ரெண்டரை நிமிஷம் இருந்து, சரி இதில் பேசிடுவோம், இந்த வாட்டி லாங் வீடியோ பேசுவோம், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் அப்படின்ட்டு முயற்சி பண்ணிகிட்டு இருக்கிறேன். இந்த அம்பத்தூர் இண்டஸ்ட்ரியலுக்குள்ளோடி தான் இந்த வண்டி போச்சு. பாடி எஸ்டேட்டு, எஸ்டேட்டுக்குலேருந்து இண்டஸ்ட்ரிகளில் போய் வாவின் வரைக்கும் போயிட்டு வந்துச்சு. இந்த வாவின்ங்கிறது இண்டஸ்ட்ரியல் ஏரியாவில் உள்ளது, இப்போ ரெசிடென்ஸாக மாறிக்கிட்டு இருக்கிறது. அபார வளர்ச்சி.
அங்கே அம்பத்தூர் இண்டஸ்ட்ரியலில் நான் ஒரு ஓனரை சந்திக்க இவங்க சம்மந்தப்பட்ட போகும்போது தனக்கு என்ன பாயிண்டில் என்ன தேவையோ அதை பணம் வாங்கி சொல்லி கொடுக்குற இன்றைக்கி உலகத்தில் ஏகப்பட்டது இருக்குது. அந்த முயற்சியை பண்ணாமல் நான் படிச்சுட்டேன், உடனே ஒரு கம்பெனியில் வேலை கிடச்சிது, அந்த கம்பெனியில் எனக்கு சம்பளம் கிடச்சிது, அந்த சம்பளத்தை வச்சு நல்ல வசதியான வீட்டில் ஒரு அழகான பொண்ணை நூறு பொண்ணை தேடி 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 கடைசியில் நூற்றி ஓராவது பொண்ணை கல்யாணம் பண்ண வேண்டியது. அந்த பொண்ணு பெரிய ஃபேமிலியாக இருக்கும், மாதத்துக்கு பன்னெண்டு பத்திரிக்கை வரும். இந்த இவர் வருமானத்துக்கு பன்னெண்டு பத்திரிக்கை அட்டன் பண்ண முடியாது. அப்படியே அட்டன் பண்ணாலும் இவர் வருமானத்தில் கொஞ்சம் தான் மொய் செய்ய முடியும். அந்த மொய்யை செய்ய முடியாத சூழ்நிலை வந்தாலும் போக முடியாமல் வரும். அப்புறம் சின்ன சின்ன சண்டையை போட்டு சொந்த பந்தம் போயிடும். அதுக்கப்புறம் இவர் வருமானத்தில் பிள்ளைய படிக்க வச்சு பொண்ணை கல்யாணம் பண்ணால் ஏழைப்பட்ட பார்க்க மாட்டார், இவர் பணக்காரராக தேடுவார். பாதி பிள்ளைங்களுக்கு கல்யாணம் ஆக மாட்டேங்குதுங்க. அதுக்கு அடிப்படை காரணம் என்ன? இவங்க காட்டாத்தி மரம் மாதிரி ஒரு காட்டில் ஒரு மரத்தை வளர்ந்தாங்க. இவங்களுக்கு தண்ணியும் கிடையாது, நீரும் கிடையாது, ஆகாரமும் கிடையாது. வேதம் சொல்லுது, நீ நீர்க்கால்கள் ஓரமாய் நடப்பட்ட மரத்தை போல் இருப்பாய், வறட்சியான காலங்களிலும் நீ கனி தருவாய். ஆமாங்க, உழைப்புங்கிற நீர்க்கால்கள் ஓரமாய் நம்மளை நாம நட்டு கொண்டால், கடவுளுடைய கிருபை இருந்தால் அவர்கள் மட்டும்தான் ஜெயிக்கிறாங்க. அப்போ போராட்டங்கிறது நாம் ஒரு வனாந்தரத்தில் பிறந்திருக்கான், குடும்ப சூழ்நிலையில் பிறந்திருக்கலாம், எந்த இடத்துல எப்படி பிறந்தாலும் நாம் நம்மளை உயர்த்துக்கிறதுக்காக போராட போகும்போது கடவுளும் அதை ஆசீர்வதிக்கிறார். ஒவ்வொரு மனிதனுடைய தாழ்வும் உயர்வும் கடவுள் கையில் தான். அப்போ கடவுள் அதை ஆசீர்வதிக்கும் போது தான் நாம் முன்னேற முடியும். அப்படி போராடி ஜெயித்த அந்த மூன்று மனிதர்களையும் பார்த்தேன். பல பேரை பார்ப்பேன். சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் சம்பளங்க வாங்கின சம்பளத்தில் ஒன்றாந்தேதி அஞ்சாந்தேதி ஆயிடுச்சுன்னா சம்பளம் வாங்கிட்டு போய் ஹோட்டலில் போய் நல்லா திம்பாங்க. ஏன் அதை வீட்டில் சமைச்சு திங்க முடியாதா? அது கடன் வாங்கி திம்பாங்க, காடு தேய்ச்சி திம்பாங்க, லிஃப்ட்டுக்கு அடிப்பாங்க, வண்டியில் போவாங்க. மாத கடைசியில் கஷ்டப்படுவாங்க. அந்த மாத கடைசியில் ஒரு ஃபங்க்ஷன் வந்தால் இவங்களால போக முடியாது, எவ்வளோ சம்பளம் வாங்கினாலும். பின்காலத்தில் அவங்க இந்த மாதிரி தங்களுடைய காலத்தை சம்பளத்தை வாங்க வேண்டியது, திங்க வேண்டியது, ட்ரெஸ் பண்ணுங்கிறது பிள்ளைகள் காலத்தில் பேலன்ஸ் பண்ண முடியாமல் திணறுவாங்க. பிள்ளைங்க காலத்தில் சுகரு ப்ரெஷரில் திணறுவாங்க. தங்களுடைய எதிர்காலத்தை குறித்து சிந்தனை இல்லாமல் ரொம்ப பேர் கஷ்டப்படுறாங்க. அதில் சிந்திச்சு வர்றவங்க தான் மனிதர்கள். அப்படி சிந்திச்சு வந்தவங்க தான் இந்த இவ்வளோ பெரிய சென்னை. சென்னையில் கஷ்டப்படுறவங்க ஒரு ச ஒரு சில பாட்டுனா, தங்களுடைய கஷ்டங்களையும் வறுமைகளையும் உழைப்பால் மாற்றிய மனிதர்கள் தான் இவ்வளோ பெரிய சென்னை. நான் அந்த இருபத்தி ரெண்டு நிமிஷம் ஒரு வீடியோ இந்த இதை முதல் முறை போடுறேன். இந்த இருபத்தி ரெண்டு நிமிஷம் சென்னையில் நூற்றில் ஒன்றில் ஒரு கால் பாகம் கூட வராதுங்க. அவ்வளோ பெரிய சென்னை, அவ்வளோ பெரிய வளர்ச்சின்னா இங்கே எல்லாம் போராடிய மனிதர்கள், தங்கள் லெவலுக்கு முன்னேறிய மனிதர்கள், சாதாரண மனிதர்கள், சாதாரண மனிதர்கள் வீடுகளிலிருந்து வந்து போராடி ஆண்களும் பெண்களுமாய் சேர்ந்து போராடி வாழ்க்கையில் வெற்றி பெற்று இன்னைக்கு தங்கள் தேவைக்கு மீறிய வருமானத்தோடு வாழ்ந்து கொண்டு இருப்பவர்கள் தான் இவ்வளோ பெரிய சென்னை, இவ்வளோ பெரிய மதுரை, இவ்வளோ பெரிய இதுன்ட்டு போய்கிட்டே இருக்கலாம். இப்போ ஏதோ ஒரு தொழிலதிபரை நான் பேட்டி எடுக்கிறேன், அவருக்கு இவ்வளோ காலேஜ் இருக்குது, இவ்வளோ இண்டஸ்ட்ரியல் இருக்குது அப்படின்னா அவங்ககிட்ட நான் இப்போ போகவே முடியாது. நம்மள ஸ்டேஷனுக்கு நம்மளை ஆறாம் கிளாஸ் படிச்சுட்டு ஒரு ஆங்கராக கூட சேர்க்க மாட்டாங்க. அதுக்கெல்லாம் நம்ம தகுதியே கிடையாது. இது நம்ம சேனல், நானே எடிட்டிங் நானே போடுறேன். ஆமாங்க, வாழ்க்கையில் தோற்று போனவங்களுடைய வரலாறுகளை படித்தா வாழ்ந்து வர்ற நாம் ஜெயிக்கிறதுக்கு வழி கிடைக்கும். ஜெயிக்கிறவங்க கதையே படித்தா அந்த ஒரு மணி நேரத்தில் என்னத்தை சொல்லிட முடியும்? அவங்க பெருமையாக அப்படியே ட்ரெஸ்ஸு அவங்க வீடுகளை காமிச்சிட முடியும். அதை பார்க்குறவனுக்கு தான் என்ன கஷ்டப்பட்டு உழைச்சி வந்தோம், அவமானப்பட்டு நிந்தைப்பட்டு அவஸ்தைப்பட்டு போராட்டம், போராட்ட குணம் வந்துட்டால் வெற்றி ஒன்றே இலக்கு. மலையாளத்தில் என் நண்பன் ஒருத்தன் சொல்லுவான், டே டே ஜெயிச்சாங்களே எல்லாம் மறந்து போவான், ஜெயிச்சாங்கெல்லாம் மறந்து போவான் அப்படின்னா வாழ்க்கையில் வெற்றி பெற்று ஜெயிச்சிட்டா எல்லா பிரச்சனையும் போயிடுமாங்க. அலேலியா, ஆமேன் ஆமேன் ஆமேன்.